श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. அபிஷேக பத்ததி ஸ்லோகம் நூற்றி எண்பத்தி ஆறு. கிருதாபிஷேகா பவதி யதாவத் ரங்கேஷ பாதாவனிரத்னபீடே கங்காநிபாதஸ்னபிதம் சுமேரோஹ அதித்யகா பூமிமதச்சகார. பதபதார்த்தம். ஹே ரங்கேஷ பாதாவனே, ஸ்ரீ ரங்கநாதனுடைய பாதுகையே, ரத்னாசனே கல்லிழைத்த சிம்ஹாசனத்தில், யதாவத்து சாஸ்திரப்படி, கிருத்த பண்ணப்பட்டிருக்கின்ற, அபிஷேகா பட்டாபிஷேகத்தை உடைத்தாயிருக்கின்ற, பவதி நீயானவள், கங்கா கங்கையினுடைய, நிபாத விழுவதினாலே, ஸ்னபிதாம் நனைக்கப்பட்டிருக்கின்ற, சுமேரோகோ மேரு பர்வதத்தினுடைய, அதித்யகா பூமி மேல் பிரதேசத்தை, அதச்சகார இளப்பமாகச் செய்தாய் அப்படின்னு சாய்க்கிறார். இது வந்து ஒரு அழகான கவி வர்ணனை இது. அதாவது பாதுகைக்கு இப்போ பட்டாபிஷேகம் ஜலம் சேர்க்கிறா, அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சுவாமி வர்ணிக்கிறார் இந்த ஸ்லோகத்தில். இப்போ கல்லிழைத்த சிம்மாசனத்தில் பாதுகை இருக்கா, பா அந்த பாதுகைக்கு பட்டாபிஷேகம் அந்த அபிஷேக தீர்த்த ஜலத்தை சேர்க்கும்போது ஒரு மேரு பர்வதம் அந்த மேருமலைக்கு மேலே கங்கை விழுந்ததுன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சாய்க்கிறார். மேருமலைன்றது தான் ரொம்ப ஹைட்டு, உயர்ந்த மலை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஹைட்டு மாதிரி பாதுகையோட பிரபாவமானது இருக்குது. மேருமலை எவ்வளோ ஒசரமோ அந்த மாதிரி பாதுகையோட பிரபாவமானது இருக்குது. அதனால தான் மேருமலையோட கம்பேர் பண்ணுறேன். ரெண்டும் ஈக்குவல்னு சொல்லல சுவாமி. இங்கே சுவாமி சாய்க்கிறார் அதித்யகா பூமி அதச்சகார அப்படின்னா மலையின் மேல் பிரதேசமானது இளப்பமாக பண்ணப்பட்டது. அதோட ஹைட்டுங்கிறது நம்ம இருகோடு தத்துவம்னு சொல்லுவோம். ஒரு கோடு பக்கத்தில் இன்னொரு பெரிய கோடு வரைஞ்சிட்டோம்னா இந்த கோடு ஆட்டோமேட்டிக்காக சின்ன கோடு ஆகிடுறது இல்லையா? அந்த மாதிரி மேருமலைன்றதே அவ்வளோ பெருசு. ஆனால் அந்த மேருமலையோட உச்சி மேல் பிரதேசம் அப்படிங்கிறது ரொம்ப கீழே கீழேயாக ஆயிருத்தான், இழப்ப பண்ணப்பட்டதுதான் தாழ்ச்சியுடையதாக ஆயிடுத்து அப்படின்னு ஜஸ்ட் ஆப்போசிட்டாக ஆயிடுத்து. ஏன்? ஏன்னா பக்கத்தில் அந்த கம்பேரிசனுக்கு கூட இருக்கிறவ யாருன்னா பாதுகை. அதனால் மேருமர் மேரு பர்வதத்தினுடைய மேல் பிரதேசத்தை இழப்பமாக செய்தாய் அப்படின்னு. இது இப்போ இவ்வளோ ஹைட்டுன்னு சொல்லப்படுற ஒன்று அவ்வளோ ஹைட் இல்லை, அது தாழ்ச்சி தான் அப்படின்னு சொல்கிறாது. இது ஜஸ்ட் ஆப்போசிட்டாக சொல்கிறது.
இதே மாதிரி கோதாஸ்துதியில் சுவாமி சாய்ச்சிருப்பார் திக்தக்ஷிணாபி ஸ்லோகத்தில் சர்வோத்தரா பவதி அப்படின்னு, அதாவது தட்சிணம் உத்தரமானது, தெற்கு வடக்கானது அப்படின்னு ஜஸ்ட் ஆப்போசிட் ஆறுது. அந்த மாதிரி எப்படி ஆறுது இங்கே வந்து மேரு பர்வதம் வந்து எப்படி இவ்வளோ சின்னதாயிருது அப்படின்னா பாதுகையோட பிரபாவமானது அப்பேற்பட்டதாக இருக்குது அப்படிங்கிறார். இப்போ இந்த அபிஷேகம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சாங்கியம் தானே. ஒரு ராஜா அப்படின்னா அபிஷேகம் பண்ணணும், அபிஷேகம் பண் பட்டாபிஷேகம் பண்ணாதான் அவன் ராஜா, அதுக்காக தானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. ஒரு ஒரு கடமை அது பண்ணணும் அவ்வளோதானே அப்படின்னா இப்போ நம்ம குழந்தைக்கெல்லாம் ஆவணிய வட்டத்துக்கு ஒரு பொய்ப்பூனல் போடுவோமே, அந்த மாதிரி ஏதோ ஒன்று அது ஒரு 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 சாங்கியம், அதனால் நம்ம பண்ணுறோம் அப்படியா அப்படின்னா அப்படி இல்லை. அதுக்கு தான் ஒரு பதம் போட்டிருக்கார், யதாவத்து சாஸ்திரப்படி. ஒரு சாஸ்திரப்படி எப்படி பண்ணணுமோ, ஒரு ராஜாவுக்கு எப்படி நியமேன இதெல்லாம் பண்ணணுமோ அதே மாதிரி சாஸ்திரப்படி பண்ணப்பட்டிருக்கின்ற சுவாமியோட ஒரு ஒரு வார்த்தைக்கு பின்னாடியும் நம்ம அதை கொஷினே பண்ண முடியாத அளவுக்கு அவர் நிர்தாரணம் பண்ணுறார். வெறுமா ஒரு பட்டாபிஷேகம், பாதுகைக்கு ஒரு பட்டாபிஷேகம்ன்றது ஒரு மேல் பூச்சுக்காக ஒரு ஐவாஷ்காகலாம் இல்லை. சாஸ்திரப்படி என்ன பண்ணணுமோ அப்படியே பாதுகைக்கு அந்த பட்டாபிஷேகமானது நடந்தது. அப்படி நடக்கும்போது அந்த பாதுகையின் மேலே சேர்க்கப்பட்ட தீர்த்தமானது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா மேரு பர்வதத்தின் மேலே விழக்கூடிய கங்கை மாதிரி இருக்குது அப்படிங்கிறது. இதில் இன்னொரு சூக்ஷ்மமான அர்த்தம் என்ன அப்படின்னா இந்த பாதுகா தீர்த்தம்ன்றது எவ்வளோ வசத்தின்னு நமக்கு சொல்கிறார். எப்படி ஒரு கங்கையோட தீர்த்தமானது எல்லா பாபங்களையும் போக்குமோ அதே மாதிரி பாதுகைக்கு அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த பாதுகா தீர்த்தம் நம்ம நம்மளுடைய ஸ்ரீ சன்னதிகள்லாம் ஆசிரமத்துலலாம் போய் வாங்கிக்கும் போது இதை இந்த கான்ஷியஸ் இதை ஞாபகம் வச்சுட்டு நம்மெல்லாம் வாங்கிக்கணும். ஏன்னா பாதுக தீர்த்தம்ன்றது எவ்வளோ வசதி, கங்கைக்கு சமமான தீர்த்தம். அந்த மாதிரி பாபங்களை போக்கக்கூடிய தீர்த்தமாக அந்த பாதுகைக்கு மேலே சேர்க்கப்பட்ட அந்த அபிஷேக தீர்த்தத்தை கங்கையோட ஒப்பிட்டு சுவாமி சாய்க்கிறார். ஏன்னா அது அப்பேற்பட்ட புனிதமான தீர்த்தம் அப்படிங்கிறது. இப்போ இந்த ஸ்லோகத்துக்குமே ஸ்வாபதேசம்னு ஒன்று தனியாக பெரியவா வந்து கொடுக்கல. ஏன்னா இதெல்லாம் ஒரு கவி வர்ணனை அப்படிங்கிறதுனாலயா என்ன அப்படின்னு அது எனக்கு தெரியல. இதுக்கு ஒரு சுவாபதேசம்னு கொடுக்கல. ஆனால் நமக்கு பொதுவிலேயே இதை ப வாசிக்கும்போது நமக்கு என்ன புரியறது அப்படின்னா பாதுகைக்கு பரதன் மற்றும் மற்ற எல்லாரும், ஏன்னா பட்டாபிஷேகம் அப்படின்னா நிறைய பேர் ஜலம் சேர்ப்பா, சேனாதிபதிகள் அந்த மாதிரி முக்கியப்பட்டவா எல்லாருமே ஜலம் சேர்ப்பா. இப்போது முக்கியமாக முதல்ல இதை யார் ஆரம்பித்து வச்சாருன்னா பரதன் தான். இப்போ பாதுகைக்கு பரதன் பரதன் மட்டும் இல்லாமல் திரேதாயுகத்தில் இருந்தவாள்லாம் சேர்ந்து ஜலம் சேர்த்தா. அதனால பாதுகையானவள் சந்தோஷிச்சா. இப்போது அதே பாதுகையானவள் நம்மாழ்வாரா அவதாரம் பண்ணி தான் தனக்கு இவாள்லாம் ஜலம் சேர்த்தாளே அப்படின்றத மனசில் நிறுத்திண்டு இப்போ நம்மாழ்வாரா இவர் வரும்போது அந்த பரதன், பரதன் யாரு நமக்கு தெரியும், நாதமுனிகள், ஸ்ரீமத் நாதமுனிகள் தான் நம்ம பரதன்னு எப்போவுமே ரெஃபர் பண்ணுவோம். இப்போ இந்த பரதன்ற நாதமுனிகளுக்கு திருப்பி வர்ஷிச்சா பாதுகையானவள் நம்மாழ்வாரா வரும்போது பரதன் சேர்த்த ஒரு குடம் நீருக்கு திருப்பி வர்ஷிச்சா. எப்படி ஆயிரம் பாசுரம் கேட்டு வந்த நாதமுனிகளுக்கு நாலாயிரத்தையுமா வர்ஷிச்சா நம்மாழ்வார் ரூபத்தில். ஆக ஒரே ஒரு தடவை பரதன் ஜலம் சேர்த்ததுக்கு திருப்பி அந்த பரதனோட அந்த அம்சமாக பிறக்கக்கூடிய, அதாவது நாதமுனிகள் பரத அந்த நாதமுனிகளுக்கு திருப்பி நம்மோட பாதுகையானவள் நம்மாழ்வாராக இருந்து நாலாயிரத்தையும் வருஷிச்சிருக்கா அப்படிங்கிறது நமக்கு இது வாசிக்கும் போதே புரியறது. நம்மளோட குரு பரம்பரையிலேயே இந்த மாதிரி ஒரு ஸ்லோகம் உண்டு. அதாவது பெருமாள்ன்ற கடல்லேருந்து நம்மாழ்வார்ன்ற மேகம் இந்த நீரை உறிஞ்சுண்டு தன்னுடைய சிஷ்ய வர்க்கங்கள் மூலமாக இதை ஒரு ஆரன் மூலமாக ஒரு அது ரொம்ப அழகாக வரும். ஆக்சுவலாக அது ஒரு லெங்க்தி ஸ்லோகம், அதை நம்ம இப்போ எடுத்தோன்னா ரொம்ப நேரமாயிடும். அந்த நம்மாழ்வார்ன்ற மேகமானவர் நாதமுனிகள்ன்ற ஓடைக்கு கொடுத்து அங்கேருந்து அது வந்து அது ஆளவந்தார் அப்படின்ற இடத்துல கலந்து அங்கேருந்து அது ராமானுஜர்ன்ற ஏரிக்கு போய் சேர்ந்து அந்த ஏரியிலேருந்து பல மதகுகள் வழியாக எல்லாரையும் போய் அடையிறது அப்படின்னு நம்ம குரு பரம்பரையில் ஒரு ஸ்லோகமே உண்டு. ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நமக்கு என்ன புரியறதுன்னா, பாதுகையானவள் அபிஷேகத்தை பரதன் கிட்டேருந்தும் மத்தவா கிட்டேருந்தும் ஒரு மேருமலை மேலே கங்கை விழறா மாதிரியான அந்த ஜலத்தை வாங்கின்றதுக்காக திருப்பி அவ் கலியுகத்தில் நம்மாழ்வாரா அவதாரம் பண்ணும்போது அந்த ஜலத்தை ஒரு நாலாயிரமாக திருப்பி வருஷிச்சிருக்கா, நமக்கே திருப்பி கொடுத்துருக்கா அப்படிங்கிறது நம்மளோட பாக்கியம்னு சொல்லி தலை கட்டுகிறேன் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.